அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி தரக்கூடிய திருக்குர்ஆனினுடைய ஒரு மந்திரத்தை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு உறங்குவதற்கு முன்பதாக எப்படியாவது படுக்கையில் படுத்து கொண்டாவது இந்த ஒரு நான்கு வசனத்தை நீங்கள் முப்பத்தி நான்கு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துவிட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிட்டு உறங்குங்கள். இன்ஷா அல்லாஹ் மூன்று நாட்களுக்கு பிறகு உங்களுடைய பெரிய தேவைகள் கூட கபூலாக தொடங்கிவிடும். நீங்கள் இதை ஓதிவிட்டு மறந்துவிட்டாலும் சரி, இதனுடைய பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்படியான அந்த வசனம் என்னவென்றால், வல்லாஹு ஹாலிபுன் அலா அம்ரிஹி வலா கின்னா அக்ஸரன் நாசி லா யஅலமூன். எவ்வளவு சிறப்பான ஒரு வசனம் என்று பாருங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன் காரியத்தை நிறைவேற்றுவதில் அனைவரையும் விட மிகைத்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வே கூறுகின்றான். ஆனால் மனிதர்கள் யாருமே இதை அறிந்து கொள்ள மாட்டார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அத்தனை காரியத்தையும் அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைக்கலாம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு அனைத்தையும் விட மிகைத்தவனாக இருந்து நம்முடைய அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். நம்முடைய தேவைகளை வேறு யார் கபூலாக்கி தர முடியும்? நம்முடைய ரப்பை தவிர. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இந்த வசனத்தை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை குறித்து கேளுங்கள். நீங்கள் மறந்துவிட்டாலும் சரி, நீங்கள் கேட்ட அந்த விடயத்துக்கான நற்செய்தி உங்களை தேடி வரும். நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து பதிலை எதிர்பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான வசனத்தை இன்றைய தினம் பார்த்துவிட்டு விட்டு விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் உறங்குவதற்கு முன் எப்படியாவது முப்பத்தி நான்கு முறை ஓதிவிட்டு உறங்கிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் விடியும் பொழுது உங்கள் அனைவருக்குமே மிகச்சிறப்பான ஒரு பொழுதாகவும் இன்னும் துஆ கபூலாகக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.